வணக்கம். தேர்தல் விமர்சகர், தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்பவர் அதிமுக பொங்கலூர் மணிகண்டன் அவரிடம் சில கேள்விகளை முன்வைத்தோம். தேர்தல் கூட்டணிகள் தொடர்பாக அதிமுக நிலைப்பாடுகள் பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக இதோ கேள்விகளை முன்வைத்திருந்தோம். அவர் அளித்த பதில்கள் வருமாறு. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன, எந்த அளவில் இருக்கிறது, இறுதிக்கட்டத்தை அடைந்துவிட்டதா?
அதிமுக பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி திமுக அல்லாத ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் யார் விருப்பப்படுகின்றார்களோ அவர்கள் அதிமுகவோடு இணைந்து தேர்தலை சந்திக்கலாம். அதை தாண்டி அதிமுகவுக்கென்று தனித்து வாக்கு வங்கி உண்டு. அந்த அடிப்படையில் அதிமுக யாரை பற்றியும் கவலைப்படாது. நிச்சயமாக 40 தொகுதிகளிலும் வலிமையான வலுவான வேட்பாளர் நிறுத்தி திமுகவையும் பாஜகவையும் வீழ்த்தும். திமுக தான் அதிமுகவுக்கு பிரதான போட்டியோடைய பாஜக ஒரு பொருட்டே அல்ல என்பதைத்தான் அதிமுக திரும்ப திரும்ப தெளிவுபடுத்தி வருகிறது. எனவே தேமுதிக போன்ற கட்சிகள் நிச்சயமாக மிக சரியான முடிவை எடுக்கும் என்று நம்புகிறோம்.
தற்போது வெளிவருகின்ற கருத்து கணிப்புகள்லாம் பார்க்கும்பொழுது, தேர்தல் கருத்து கணிப்புகள்லாம் பார்க்கும்பொழுது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி தான் வெற்றி வாய்ப்பில் அதிகமான இடங்களை பெற்றிருப்பது போல் கருத்துகள் வந்திருக்கிறது, கணிப்புகள் வந்திருக்கிறது. இது பற்றி உங்கள் கருத்து என்ன?
இல்லை, கருத்து கணிப்பு என்பது நாம் நீண்ட காலமாக பார்க்கிறோம். 2011 தேர்தல், அதுக்கு பிறகு 16, இந்த ஒவ்வொரு தேர்தலுமே நேர்மாறான முடிவுகள்லாம் வந்தது. குறிப்பாக 2016ஆம் ஆண்டு தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியாதுங்கிற கணிப்பை தெரிவித்தது. கடந்த 2021 தேர்தலில் கூட அதிமுக 15 இடங்கள் கூட பெறாது என்ற கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் அதிமுக படுதோல்வி சந்திக்கும் என்று கூட கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டது. ஏன்னா கருத்து கணிப்புகள் என்பது கருத்து திணிப்புகள் தான். திமுக உளவுத்துறையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய உளவுத்துறையும் சேர்ந்து கொண்டு அதிமுகவுக்கு எதிரான ஒரு கருத்து கணிப்பை மக்கள் மத்தியில் பரப்புகின்றார்கள். இதை பற்றியெல்லாம் அதிமுக கவலைப்படாது. அதிமுக நிச்சயமாக அமோக வெற்றி பெறும். இந்த கருத்து கணிப்பு பொய்த்து போகுங்க.
அதிமுக வெற்றி பெறும் என்று சொல்வதற்கான வலுவான காரணங்கள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லையே, உங்கள் கருத்து என்ன?
நீங்கள் வலிமையான கூட்டணி என்ற தோற்றத்தை திமுக உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த கட்சிகளில் கூட்டணி வைத்திருக்கிற பெரும்பாலான கட்சிகளுக்கு 0.5% 1% என்கிற அளவில் தான் வாக்கு வங்கியே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அது கடந்த காலத்தில் தான் அந்த அளவுக்கு இருந்தது. இப்பொழுது மதிமுக எடுத்துக்கொள்வோம், மிக சொற்பமான வாக்குகள் தான் அந்த கட்சிக்கு இருக்கிறது. மற்ற கட்சியின் நிலையை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நீங்கள் அதிமுக வெற்றி பெறாது என்கின்ற எந்த அடிப்படையில் நினைக்கிறாங்கன்னு தயவு செஞ்சு எனக்கு புரியல. அதிமுகவுடைய வாக்கு வங்கியை 2019 2021 ஒப்பிட்டு பார்ப்போம். 2019 அது தெரிந்து பாஜகவோடு இணைந்த பிறகு அதிமுகவுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது உண்மை. ஆனால் 2021, அதாவது 2 ஆண்டுகளில் அதிமுக சந்தித்த அந்த தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மிக சொற்பமான வாக்குகளை தான் வெற்றி வாய்ப்பு இழந்தது ஆட்சி பெறுவதற்கு. அதற்கு முன்பாக கூட வேலூர் இடைத்தேர்தலில் 8000 வாக்குகள் வித்தியாசத்தால் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலையே தோல்வியை சந்தித்தது. இப்போது 21ஆம் ஆண்டு அந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் சொற்ப வாக்குகளில் அதிமுக ஆட்சி இழந்த பிறகு கூட திமுக பல இடங்களில் 200 வாக்கு 150 வாக்கு இந்த வித்தியாசங்களில் வென்றது. குறிப்பாக சென்னையில் கூட தி. நகர் சத்யா வெறும் 130 வாக்குகள் மட்டுமே குறைவாக பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பை இழந்தார். எனவே இது போன்ற நிலை 2019ஐயும் இன்றையும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. நிச்சயமாக அதிமுக இந்த மாபெரும் வெற்றியை பெறும் சொல்வதற்கு காரணம், 3 ஆண்டுகளாக திமுக செய்திருக்கிற மிக மோசமான நிர்வாகத்தினால் ஆட்சி, மக்களுக்கு அளித்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை. தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. அதிமுக கடந்த காலத்தில் செய்த மாபெரும் திட்டங்கள் இன்றைக்கு மக்கள் மனதிலே சரி என்று படுகிறது. திமுகவை விட அதிமுக தான் மிகச்சிறப்பான நிர்வாகத்தை சிறப்பாக நடத்துகிற ஆட்சி என்று மக்களை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், எந்த அளவுகோலும் வேண்டியதில்லை. அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெறும் காரணம் திமுகவுடைய 3 ஆண்டு கால அரசின் தோல்வி.
Mansoor Alikhan அதிமுக கதவை தட்டியிருக்கிறாரே, அவருக்கு ஒரு சீட்டாக தரப்படுமா?
திரைப்பட நடிகர் திரு Mansoor Alikhan அவர்கள் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அவருக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படுமா இல்லையா என்பதையெல்லாம் அதிமுக பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார். எப்படி இருந்தாலும் அதிமுக கூட்டணி தான் அவர் முழுமையாக ஆதரித்து திமுகவுக்கு எதிரான பிரச்சாரம் செய்வார் என்று உறுதியாக நம்புகிறோம். அதைப்படி மற்றபடி நம் அதிமுகவில் யார் வேட்பாளர், யாருக்கு எந்த தொகுதி என்பதையெல்லாம் பொதுச் செயலாளருடைய இறுதி முடிவுக்கு உட்பட்டது. நாம் இப்பொழுது அதை யூகித்தோ அல்லது கருத்து சொல்லியோ எந்த செய்தியும் ஊடகங்கள் வாயிலாக தெரியக்கூடாது.
தமிழகத்தில் பாஜகவின் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் பாஜகவின் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? தேர்தல் முடிவுகள் பற்றி எப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
அவங்க தமிழ்நாட்டு மக்களை விட இந்த ஊடகங்களுக்கு தான் மிகப்பெரிய அக்கறை, ஆர்வம். பாஜக எப்படி இருக்கிறது, பாஜக வளர்ந்து விட்டது, எதை வைத்து சொல்கிறோம் பாஜக வளர்ந்து விட்டது என்று? ஏதாவது தேர்தல் வந்ததா, அல்லது வேற ஏதாவது மக்கள் மத்தியில் பாஜக தனித்து ஏதாவது வாக்கெடுப்பு நடத்தியதா? எதுவுமே இல்லாமல் அதிமுகவை விட திமுகவை விட பாஜக வளர்ந்து விட்டதுங்கிற பொய் செய்திகளை ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கு கொண்டு செல்வதே அபத்தமானது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திரு அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு தான் தனிப்பட்ட முறையிலே வளர வேண்டும் என்பதற்காக ஒரு பரபரப்பான செய்திகளை வெளியிட்டு வருகிறார். அதை வைத்துக்கொண்டு ஊடகங்கள் அவரை பற்றி விவாதிக்கிறது, அவர் பெயரை உச்சரித்து செய்திகள் வெளியிடுகிறது. அதன் அடிப்படையில் ஒவ்வொருவருமே மிகப்பெரிய வளர்ச்சியை பாஜக பெற்றுவிட்டதை நம்பிக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக 1% கூட பாஜக வளரவில்லை. கடந்த காலத்தில் இருந்ததை விட மோசமாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் பாஜக மிகவும் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பல்வேறு எதிர்ப்புகளை பாஜக சந்திக்க வேண்டியிருக்கும் என்று உறுதியாக நம்புகிறோம். எனவே பாஜக தமிழ்நாட்டில் முழுமையான அளவில் நம்புகிறோம், வளரவே இல்லை என்று உறுதியாக சொல்லுகிறோம். நம்புவதை விட தேசிய அளவில் மிகப்பெரிய பலகீனத்தோடு இருக்கிறது. எனவே தமிழக அளவிலும் இந்தியாவிலும் பாஜகவை பற்றி பெரிதாக நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக பூஜ்ஜியம். அந்த பூஜ்ஜியம் எப்பொழுதுமே ராஜ்யம் ஆளும் என்று நாம் யாரும் விவாதிப்பதே தவறு என்பது என்னுடைய கருத்து.